வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் 3 நாட்களில் நிறைவேற்றி தரும் ஹனுமனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஆஞ்சநேயரை நாம் வழிபட்டாலே நாம் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களும் விலகிவிடும், குடும்பத்தில் இன்பம் பெருகும், கிரகண தோஷங்களும் விலகிவிடும். இப்படி சிறப்பு வாய்ந்த ஹனுமனை நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் 3 நாட்களில் நிறைவேற ஹனுமனை எப்படி வழிபட வேண்டும் என்றால், இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஹனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவதை நாம் பார்த்திருப்போம். வெண்ணெய் சீக்கிரமாக உருகும் தன்மை உடையது. அந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்பாகவே நாம் நினைத்த காரியம் நடந்துவிடும் என்பது நம்பிக்கை. எனவே உங்களுக்கு ஏதேனும் நடக்க வேண்டும் என்று இருந்தால், ஏதேனும் ஒரு தனிப்பட்ட விருப்பங்கள் இருந்தால், உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அவருக்கு வெண்ணெயை சாற்றி நீங்கள் வேண்டிக் கொண்டால் நிச்சயம் 3 நாட்களில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதோடு நீங்கள் எப்படி ஹனுமானுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடும் முறை வந்தது என்பதை பற்றியும் இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ராம ராவண யுத்தம் நடந்தபோது ராமரையும் லக்ஷ்மணரையும் தனது தோளில் சுமந்து கொண்டு சென்ற ஹனுமன் அப்போது ராவணன் சரமாரியாய் அம்புகள் தொடுத்தான். அந்த சக்தி மிகுந்த அம்பால் ஹனுமன் தாக்கப்பட்டார். அந்த காயத்திற்கு மருந்தாக தன்னுடைய உடம்பில் வெண்ணெயை பூசிக்கொண்டாராம். எனவே அன்றையிலிருந்து ராமர் எவரொருவர் ஹனுமனுக்கு வெண்ணெயை சாற்றி வேண்டிக் கொள்கின்றார்களோ அந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்பாகவே அவர்கள் நினைத்த காரியம் விரைவில் நடக்கும் என்று கூறியுள்ளார். எனவே உங்களுக்கும் ஏதேனும் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் ஹனுமனுக்கு வெண்ணெயை சாற்றி வழிபடுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.